ஹாய் வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனில் ஒரு கடையில் தான் நிற்கிறேன், லிட்டில் என்ற கடையில். இங்கே வந்து ரெண்டாம் மாதத்துலேயே வந்து இந்த விதைகள் போட்டுருவினோம். என்ன கண்டு ரெண்டாம் மாதம் தான் வைக்கிறபடியாக தக்காளி பழம், பூசணிக்காய், எல்லா சகல விதமான கேரட், பீட்ரூட் எல்லா விதையும் போட்டிருக்குது. அதே மாதிரி அந்த கீழே இருக்கிற போஞ்சியும் போட்டிருக்கு, மஞ்சள் போஞ்சி, பச்சை போஞ்சின்ற அந்த போஞ்சியே வாங்கி வச்சு விட்டாலே ஒரு கண்டுலேயே ஒரு 9 கிலோ போஞ்சி கிட்ட பிடுங்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் அந்த சம்மந்தப்பட்ட விதைகள் போட்டிருக்குது. இதே மாதிரி இந்த பக்கம் பூக்கண்டு பூ விதைகள் வாங்கி வச்சிருக்குது. இப்போ நீங்களும் ஜெர்மனில் இருந்தால் வீடுகளில் வாங்கி வச்சிங்கன்னா நல்ல நல்ல வடிவான பூக்கள் பூக்கும். சம்மர் காலத்தில் நல்ல வடிவான நிறைய பூக்கள் பூக்கும். இதுலேயும் சின்ன சின்ன பூ வகையான விதைகள் வச்சிருக்குது. இது நார்மலாக இந்த இது வந்து ரெண்டாம் மாதம் எல்லா கடையிலையுமே போட்டிருப்பினோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ரெண்டாம் மாதம். நாங்கள் வந்து ரெண்டாம் மாதத்துக்கு கண்டு வைக்கலாமேன்னு சொன்னால் எப்பயுமே இந்த கண்டு முளைக்கிறத வச்சு தான் அந்த காய்க்கிறது. 3 மாதம் கண்டுண்டா ரெண்டாம் மாதம் வச்சா தான் நாலாம் மாதம் காய்க்கும். அப்போ இப்பயே கண்டை வச்சு இப்போ கொஞ்சம் வெயில் ஓகே இருக்கிறபடியா நான் கண்டில் வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சா செய்துட்டு மண்ணெல்லாம் போட்டு இன்றைக்கு இதே இன்றைக்கு போட்டு வச்சா இதெல்லாம் இருக்குது. இதில் அந்த மாதிரி விதைகள் எல்லாம் இருக்குது. கச்சானும் போடுறேன் நான். இதில் பாவக்கொட்டை, மிளகாய், நிறைய விதைகள் இருக்குதுல்ல. வேறு இங்கே போஞ்சியல் இருக்குது. இது வந்து கத்தரிக்காய். இது வந்து கத்தரிக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போன வருஷம் தான் என்னோட ஊர் நாவல் கத்தரிக்காயும் வெள்ளை கத்தரிக்காயும் சேர்த்து வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு எல்லாத்தையும் செய்து போட்டு மண்ணை போடணும்.
இப்போ மண் போடுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சு கிடக்குது. இதுக்கெல்லாம் மண் போட்டுட்டு தண்ணி விட்டுட்டு விதையை போட்டுட்டு விட்டால் சரி. விட்டுட்டு உள்ளுக்க கொண்டு வைக்கணும். இந்த கண்ணாடி இருக்கிறபடியாக உள்ளுக்க வைக்கலாம். வச்சா நான் நினைக்கிறேன் எப்படியும் ஒரு 3 4 கிழமையெல்லாம் முளைச்சிடும். முளைச்ச அப்புறம் உங்களுக்கு வீட்டில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கு மண்ணை போடுவோம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், மண்ணெல்லாம் போட்டாச்சு, கீழே போட்டு வச்சுருக்கு. நார்மலாக வந்து இந்த மண் வந்து கடையில் வாங்கி தான் போட்டது நெல்லம். ஆனால் இந்த வருஷம் நான் போட்ட மணல் இருக்கிற மண்ணிலே போட்டேன். ஏன்டா பார்த்தீங்கன்னா அது வந்து நல்ல கருப்பு மண்ணாக கிடக்குது, நல்ல பசலியான மண்ணாக இருக்குது. இந்த வருஷம் போட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி இனி தண்ணி ஊற்றி போட்டு விதையை போட்டு பார்ப்போம். நாங்கள் முதல் கொஞ்சம் தண்ணியை முதல் விட்டோம்னு சொன்னால் மண்ணெல்லாம் நல்லா ரங்கி தண்ணி விட மண்ணெல்லாம் ரங்கி நல்லா மட்டமாக இருக்கும். அப்போ விதை போடுறதுக்கு நல்லா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், மண்ணெல்லாம் கீழே இறங்கி நல்லா கணக்கான ஓரளவு சைஸ்லேயே இது எல்லாமே இருக்குது. இனி விதையை போட வேண்டியான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட போகிற விதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கத்திரிக்காய் கொட்டை. இது வந்து அந்த ஊர் நாவல் கத்திரிக்காய்ன்னு சொல்கிறது அந்த கத்திரிக்காய். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை கத்திரிக்காய் கொட்டை கொஞ்சம் தான் இருக்குது. இந்த வருஷம் நான் எடுத்து வச்ச இது கொட்டை வந்து. அதே மாதிரி மிளகாய் பார்த்தீங்கன்னா கறி மிளகாய் கொட்டையும், கறி மிளகாய் கொட்டை எங்களோட உரைப்பு மிளகாய் கொட்டை அதுவும் தான் போட போகிறேன். மூண்டையும் போட்டுட்டு கறி மிளகாயம் இருக்குது, அதையும் போடுவோம். இந்த மாதிரி போடுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து நான் போட போகிறது வந்து நாவல் கொட்டை கத்திரிக்காயை போடணும். சும்மா அப்படி சின்ன ஒரு கிண்டன் கிண்டி போட்டு இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாவல் கத்திரிக்காய். இது நாங்கள் ரெண்டு ரெண்டு கொட்டையாக போட்டு பார்ப்போம். அதுக்கு பிறகு வளர்ந்தேன்னா வெட்டி விடலாம்.
ஈரமண்டோடைய அந்த கொட்டையெல்லாம் ரெண்டு மூணு ரெண்டு ஒட்டி பிடிக்குது கையில். போட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.